ரஜியா ரஜியா ஓடியாங்க. ரைட், இதில் வந்து இடுங்க.
இருங்கோ,
என்ன ஆட்டுறச்சி என்றால் ரொம்ப விருப்பம். ஆனால் அப்படி இருந்தாலும் எனக்கு நடந்த ஒரு சில சம்பவங்களை நான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்ல போகிறேன்.
அப்படியே கொட்டுங்கோ.
இது அப்படி போட்டு ரைட்.
ஓ,
ஓடியா ஓடியா, சமையல் முடிஞ்சு ஓடியா. ஓ வா வா, எனக்கு கேட்க மாட்டேன். முண்டோடு சாப்பிட்டு பாருங்க, நான் கறி காய்ச்சினா எப்படின்னு பாருங்க.
அதுக்காண்டி தான் கேட்டேன் நான்.
ரைட், இந்தாங்க.
சுடுவதே.
இது சுடா, இந்த ராஜ் இது சுடாமா சுடக்கூடாது சொல்லி கிடக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் தத்தின்
நான் ஜேசிலி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு உள்ளே தான் நாங்கள் வந்து இன்றோட தொண்ணுக்கு. உண்மைக்குமே எல்லாருமே வந்து யோசிப்பீங்க, என்னடா ரூபனை காணையிலன்ற மாதிரிக்கு யோசிப்பீங்க. உண்மையாக சரியான மாதிரிக்கு வேலைன்றபடியாக தான் நான் வந்து வீடியோ எதுவுமே வந்து பதிவு செய்கிறேன். இல்லை அண்டைய கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாக்லேட்டை வந்து என்ன மாதிரி செஞ்சாங்கன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க தானே. உண்மையாக எங்கள் வீடியோக்கள் கூட கொஞ்சம் பார்க்குற உறவுகளும் கொஞ்சம் குறைச்சிட்டிங்க, என்னமோ தெரியலை. நான் நினைக்கிறேன் அந்த வளமையாக வீடியோ எதுவுமே போடாதபடியாவோ தெரியலை. உண்மையாக இப்போ எப்படி சொல்கிறது, உண்மையாக யூடியூப்பை காண்டியண்டு இல்லை, இப்போ எங்கண்ட வேலையை வந்து நாங்களும் பார்க்க தானே வேணும். உண்மையாக எங்களுக்கும் வந்து யூடியூப்பால் வர்ற எங்கெங்களும் பெருசாக காணாதபடியாக அப்போ அம்மாவும் சொல்லியிருந்தா, தம்பி நீயும் என்னமோ வேலையில் இருக்க போனால் தான் கொஞ்சம் என்று சொன்னாலும் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்ல. உண்மையில் டிரைவிங் வேலைன்னாலும் சரி, என்ன வேலையாக இருந்தாலும் சரி, எனக்கு கிடைக்கிற வேலைக்கு நான் வந்து நார்மலாக வந்து போய்கொண்டிருக்கிற ஒரு காணொ இந்த போய்கொண்டிருக்கிறபடியாக தான் நானும் வந்து வீடியோ எதுக்குமே வந்து எடுக்கல ஒரு சூழ்நிலை போட்டு. அண்டைய கூட அம்மா வந்து தானும் அம்முவும் தான் சேர்ந்து எடுத்திருந்தேன். அப்போ நான் வேலையாக வந்த உடனே வந்து எடிட் பண்ணி நார்மலாக போடக்கூடிய மாதிரி இருந்தது நம்ம.
நீங்கள் நார்மலாக போடக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மைக்குமே இவ்வளவு உறவுகள் அந்த கண்டோ சொன்னோன்னா பார்க்க இல்லை, பிள்ளை இருக்கேன்டா பார்க்க இல்லை, ஓடினது குறைவாக இருந்தது. நல்லா இருக்குது அந்த கண்டோஸ். உண்மையாக அப்படி வருமென்றதை நான் உண்மைக்குமே நினைக்கல. தேவையாண்டா இன்னும் ஒரு டப்பிக்கை போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க கொடுத்து நான் அதை எடுத்தும் வச்சிருக்கிறேன். தேவையாண்டா இப்போ சாம்பிளை காற்று வேண்டாம் காட்டுறேன். நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல ருசியாகவும் நல்ல இறுக்கமாக நல்ல மாதிரி வந்திருக்கு. மறக்காமல் அந்த இதை பார்த்து நீங்கள் செய்து பாருங்க எப்படி செய்திருக்கேன்ட்டு
ஆனால் உண்மையாக நான் சாப்பிட்டு பார்க்கவும் இல்லை, எப்படி இருக்குமோ எனக்கு தெரியலை. உண்மையாக நார்மலாக இப்போ சாப்பாடு வகையோ சரி என்னவா இருந்தாலும் எங்கள்கிட்ட அம்மா வந்து செய்கிறது வந்து எங்களுக்கு அது கரும்பாகத்தான் இருக்குது. உண்மையில் நாங்கள் சொல்கிறத விட வேறு வேறு ஆட்கள் வந்து நார்மலாக இப்போ அம்மா சமையலோ என்னென்றாலும் சொல்லி இப்போ கலந்து கொண்டு நார்மலாக சாப்பிட்டு பார்த்தா வேறு லெவலுக்கு தான் இருக்கும். உண்மையாக வீடியோ வந்து கண்டிப்பாக தொடர்ச்சியாக நாங்கள் போடணுமென்று உண்மையாக எனக்கு வந்து ரொம்ப விருப்பம்தான். ஆனால் ட்ரை பண்ணுறோம். ஆனால் கண்டிப்பாக நீங்களும் வீடியோ பார்க்குற நீங்களும் கொஞ்சம் என்று சொன்னாலும் முதல் தந்த மாதிரி ஒரு ஆதரவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தருவீங்கள் என்று நம்புகிறோம். அப்போ
சொல்லுங்க உறவுகள் பாருங்க.
உறவு
ம் ஏன் கொஞ்சம் பாட்டமாக கடை முகத்தில் கொஞ்சம் பாட்டமாக கடை, கொஞ்சம் காய்ச்சல் வர போகுது அச்சிங்குட்டிக்கு.
ஏன் பார்க்காம இருக்கிறீங்களேன்னு கேளுங்க. ஆ இப்போ சொல்லுங்க, ஏன் நீங்கள் பார்க்கலையாண்டு.
அப்போ உண்மைக்குமே வந்து அப்போ ஒவ்வொரு தருமே வந்து இப்போ நார்மலாக வந்து குட்டி குட்டி சேனல்கள் வந்து ஓப்பன் பண்ண பிறகு எங்களுக்கும் வந்து வேறு ஆக்களும் இல்லை, வெளியிடங்களில் கூட வீடியோ எடுத்து போடலாம். உண்மையில் ஒரு சில பிரச்சனைகளை நாங்கள் வந்து தவிர்த்து கொண்டு போகிறோம். சோழியை விரும்புகிறது இல்லை. உண்மையில் இப்போ எனக்கு கூட 30 வயசுக்கிட்டே ஆச்சுது. உண்மையாக சோழி வந்து எனக்கு தேவையில்லைன்னு ஆசைப்படுற ஆள் தான் நான். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் சனிக்கிழமை. அப்போ நான் தான் அம்மா வந்து காலையிலேயே கேட்டிருந்தேன், அம்மா இன்றைக்கு நாங்கள் கன நாள் ஆச்சம்மா, நார்மலாக நாங்கள் ஒரு எனக்கு ஆட்டிறைச்சி பண்ணி கொண்டு வரோம், அதுவும் கணக்கே இல்லை, ஏன்டா எல்லாருமே வந்து வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அப்போ அரை கிலோ மாதிரி தான் நாங்கள் வந்து வேண்டினாங்கள். அப்போ நார்மலாக காய்ச்சி தருவீங்க கொண்டு அம்மா சொல்லியிருந்தா அது பிரச்சனை இல்லை, நான் காய்ச்சி தரேன் தம்பின்னு சொல்லியிருந்தேன்.
நீங்கள் அரை கிலோ வாங்க, நிறைய கிடக்கு வட்டி
அப்போ அரை கிலோ தான் நான் வந்து வேண்டியிருந்தேன். அப்போ அம்மா தான் வந்து சட்டப்படி எப்படி காய்ச்சுறான்ற வந்து உறவுக்கிட்ட நாங்கள் தெரியப்படுத்த போகிறோமே. அப்போ எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. முப்பை வாங்கோ அம்முண்ட தாஜ்மஹாலில் வச்சு தான் அம்மா வந்து கறி வந்து
வெட்ட போகிறோமா?
சமைக்க போகிறோம். சரிதானே? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவுகளே, நார்மலாக வந்து எங்கள்கிட்ட விட்ட சிலிண்டர் இல்லாத காரணத்தால் அப்போ டைமும் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு மேலே ஆச்சு. அப்போ அம்மா வந்து சோறு எல்லாமே வந்து உள்ளுக்க வந்து சமைச்சிட்டாங்க. அப்போ கறி காய்ச்சிறக்காண்டி பக்கத்து தானே அம்முண்ட வீட்டை வந்து இதில் வந்து நார்மலாக குக்கரில் வந்து சமைப்ப வந்து சொல்லியிருந்தா அம்மா. இப்போ நார்மலாக வந்து நார்மலாக என்னால் தெரிஞ்ச அளவு நார்மலாக நானும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் சமைக்கிறதுக்கு. இப்போ முதல் பெஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் என்னென்ன வேண்டி வச்சுக்கொண்டு எல்லாத்தையும் வந்து பாருங்க.
வாங்க, தேவையான பொருட்கள் காட்ட.
தேவையான பொருட்களை
இங்கே பாருங்க, முதல்
ரச்சி இதான் வந்து ஆட்டிறைச்சி. அங்கால பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்கம்மா நீங்கள்.
இங்கே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேசிக்காய், இஞ்சால இறைச்சி சரக்கு என்ன இடிக்கலை நாங்கள், தக்காளி பழம், இஞ்சால கொஞ்சம் இறைச்சி சரக்கு புறம்ப எடுத்து வச்சிருக்கிறோம், உள்ளி இஞ்சி ரெண்டும் சேர்த்து இடித்து வச்சிருக்கிறோம்.
ரைட், இது பால்.
இஞ்சால கடுகு, பெருஞ்சீரகம், தூள், பால், எண்ணெய், உப்பு, இவ்வளோ தான் கறிக்கு தேவையான பொருட்கள்.
ம் ரைட். சரி, நார்மலாக வந்து இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக மண் சட்டியில் தான் நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். பெஸ்ட்டுக்கு வந்து அடுப்பை வந்து நாங்கள் ஒன் பண்ணுவோம். சரிதான்
இன்னைக்கு ரூபா தான் சமைச்சு தரப்ப நான் பக்கத்துல நின்று பார்க்க போகிறேன் என்ன செய்கிறேன் ரெண்டு.
அம்மா சுண்டல் முதல் வந்து இப்போ நல்ல மாதிரி அடுப்பை வந்து நாங்கள் ஒன் பண்ணணும். சரிதானே? அப்புறம் சொட்டு கீட்டாயினோண்ட தான் எண்ணெய் வந்து விடணும். வேணாமா? அதான் இந்த
தண்ணி கொஞ்சம் கிடக்குன்னா கெட்டாது.
லைட்டாக தொட்டு பார்க்கலாம், சூடாக இல்லை
ஓ இல்லாட்டி தண்ணியை அப்படி ஊற்றிட்டு வைக்குங்க சொண்டு.
அப்படி. அதுவும் சரிதானே.
ஆ
கொஞ்சம் அந்த வேலை பிராக்கில் தண்ணியில் தான் எரியலை.
சரி,
ரைட், டட்டடாங்.
வச்சிங்கன்னா சுகம்
ரைட். ஆனால்
உண்மைக்கு நாங்கள் வெளியில தான் மண் சட்டியண்டா நாங்கள் கல் மூட்டி செய்கிறது. அப்போ சொன்னார் இந்த வெக்கையும் அம்மா மாதிரி இருந்த என்ன போகிறீங்களா, அப்போ இதில் நான் ஒருக்கா சமைக்கிறேன்னு விட்டுக்கிட்டேன்.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகினாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். கொஞ்சம் ஓ அப்போ கொஞ்சம் ஹீட் ஆகட்டுமே.
மண் சட்டி கீட்டா என்ன அறைய மாட்டேன்.
லைட்டாக தொட்டு பார்ப்போம்.
இல்லை கீட்டா ஆயிட்டுது, காஞ்சிருக்கும் பாருங்க தண்ணி.
ஆயிடுச்சு. ஓ மாம்மா, இல்லை காயில்லையம்மா, லைட்டாக கிடக்கு. விடலாமா?
இல்லை இல்லை தண்ணி வந்து தண்ணியாக இருக்கும்.
கொஞ்சம் லேட்டாக தான் போல. மண் சட்டியும் அந்த அந்த இந்த தன்மை கொஞ்சம் இந்த இழுக்க கொஞ்சம் லேட் ஆகும். என்ன மற்ற சட்டினா டக்குன்னு இழுத்துடும்.
லேட் ஆகும் லேட் ஆகும், ஆனால் ஆறி கொடுக்காது, அப்படியே கீட்டாகவே இருக்கும்.
என்ன கீட் சரியா?
மறுபடி போட்டு வந்து இருக்கணும். இந்தாங்க இந்தாங்க அப்படி எப்படி உங்கள் கையில் சுட்டாலும்
பொறுங்க வாரணுமா, அப்படி அவசரப்படக்கூடாது.
தண்ணி அங்கே வத்தினா சரி
அந்த மண் சட்டின்ற மகிமைன்ற நாங்கள் இன்னும் டக்குன்னு வித்தியாசம் தெரியும் சொல்லுங்க. அந்த ஹீட் ஆகிட்டு உண்டு அதில் இருந்து ஒரு சின்ன ஒரு பக்கி ஒன்று கிளம்பு வேறம்மா, விளங்குதோ?
புகை வருது. சரி என்ன விட இல்லை இந்த
ஒரு கொஞ்சம் விடுவோம் என்ன, அதை கொஞ்சம் விடுவோம் என்ன.
புகை வந்துட்டுது. ம்
பாருங்கம்மா, கொஞ்சம் விட்டால் காணுமா?
தாளிக்க தானே வேணும் காணும்.
காணுமே காணுமே. அதுக்கான எண்ணெய் வகையெல்லாம் நாங்கள் அளவோட விட்டால் நல்ல மாமா.
அதுக்காண்டி வதங்க அதில் வெங்காயம்
ஓ ஏதோ புரியுது. முதல்ல என்ன போடணும்? கடுகு. இது என்ன இது?
கட்டுகு கட்டுகு.
கடுகு போடுவோம் என்ன.
ம்
இங்கே கடுகு முடிஞ்சோண்டாம வந்துட்டு எல்லாம் முடியுது போலாம் கடை. கையால் கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம் என்ன.
ம்
கொஞ்சம் போட்டால் காணும், இவ்வளோ போட்டு காணுமே.
காணும் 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 பாருங்க படிக்க போதும்.
இல்லை கொஞ்சம் கிடக்கு.
இல்லை இல்லை வடிக்கிறேன். சத்தத்தை பார்த்து நீங்கள் சட்டக்கு சட்டக்கு நாங்கள் பெருஞ்சீரத்தையும் போடுவோம்.
சரி, பெருஞ்சீரகத்தை தாங்கோ. இதெல்லாம் அம்மா உப்பையே அம்மா எனக்கு பழக்கி தர்றா. காணுமே பெருஞ்சீரகம்
தேவையான அளவு பெருஞ்சீரம்
பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரம் என்ன
உங்களை வீடியோ நாங்கள் எடுக்க மாட்டோம் சொல்லி போட்டேன் சரியோ? ஏன்னா நீங்கள் சரியா குழப்படியா கிடக்கு. வர வர கொஞ்சம் இது கொஞ்சம் இதான்ட்டு மாமா.
இந்தாங்கோ. இல்லை அதை வதங்கிட்டுங்க.
ஆ இந்த கிட்ட கொண்டு வந்து பாருங்க.
ஓ டக்காண்டு பொரிஞ்சிடும்.
வெங்காயத்தை எல்லாம் அப்படியே போடுவோம்மா.
ஓ அப்படியே போடுவோங்க.
ஆ கொஞ்சம் கூட தான் வெங்காயம் படித்தி கூடாது கண்டா உள்ளே
அது ரொம்ப தான் போடுறோம் கறிக்கு, அப்போ டேஸ்ட்டு கூட. அப்படியே கொட்டுங்கோ.
இது அப்படியே போட்டு.
ஓ
ரைட். ஓடியா ஓடியா, சமையல் முடிஞ்சு ஓடியா. ஓ வாவ் வாவ் வாவ். ஆமாம், இது கொஞ்சம் சுடுமாம்மா, வேறு அகப்பே இல்லையோ?
பெருசு இருக்குங்கோ.
ரைட். மற்ற அகப்பை நீங்கள் கறி டேஸ்ட் பண்ணிக்காதாங்க என்ன. சாதுவாக கமராமேனுக்கும் கொஞ்சம் நடுங்குது கையல், சத்துணவு கொடுக்கணும். ரைட், கொஞ்சம் பதம் கட்டும் என்ன, கொஞ்சம் பதம் கட்டும்.
சரி வதங்கிடுவோம்.
அப்படியே வீடியோ கேமரா கட் பண்ணினா ஆளை வீட்டெல்லாம் கிளைக்கிற. கொஞ்சம் நல்லா பதம் கட்டும் என்னம்மா.
நான் உங்களுக்கு தக்காளி பழம் வெட்டி தரேன். வெட்டாம இல்லை கொண்டு வந்தேனா
ஆ தக்காளி பழத்தையும் கொஞ்சம் வங்காளிங்க வச்சு வெட்டுறதெல்லாம் காட்டணும், என்ன மாதிரி அழகாக வெட்டுறீங்களன்ட்டு.
இந்த சாரும் இப்படி தான் வெட்டுறது. இங்கே இதான் அழகு.
ஆக்களை காட்டி காட்டி தான் பெட்டரை எடுக்கணும். வடிவா இன்னும் கமராமன் பழையலை வீடியோ எடுக்க. கொஞ்சம் பதம் கட்டுமே நம்ம பதங்கின தன்மை காணாது.
ம். என்ன காணாது இல்லாட்டி
ஆ ஒன்று காணும். நீங்கள் ஆக்களுக்கு வருத்தம் பெற பண்ண போகிறீங்க ஏற்கனவே
இப்படி புகை வருது, என்ன காணாது உடனே ஓ சொட்டு விடும்.
கொஞ்சம் போட்டா பண்ண இல்லையம்மா, அதுக்காண்டி எண்ணெயையும் நம்ம ஊற்றுவோம். Done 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 done.
பார்த்தீங்க.
ரைட்.
எப்போ குறைக்கலாம் போல இருக்கு.
ஆ
குறைங்க மெதுவா. ஆ அப்படி. ஆ சரி சரி. ம்.
என்ன எது
அந்த மெதுவா போடும். உள்ளி, இஞ்சி,
இங்கே பாருங்கோ, இதில் உள்ளி பக்கத்து இஞ்சி கிடாக்கு.
மற்ற கராம்பு, ஏலக்காய், ஏலக்காய், அந்த இது பட்டை, பச்சை சரக்கு பட்டை தெரியும்.
ஆ கராம்பியா? கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் பிரச்சனை தான் கிடக்கு. அம்மாவுக்கு சொல்லி கொடுக்கணும்.
ம். சரி சரி போடுங்க போடுங்க.
அப்படியே போடுவோமே.
ம்.
இஞ்சியெல்லாம் அம்மா சும்மா அந்த மாதிரி தான் வெட்டி போட்டுக்கா.
நல்லா நிறைய போட்டால் தானே எங்கள் ஆட்டு இறைச்சி இந்த ருசி தெரியும்.
இல்லை அதையும் விட கொஞ்சம் உடம்புகளுக்கு நல்லது தானே. ஏன் ரைட்.
மற்றதெல்லாம் போட்டால் தானுங்க நல்ல
ம்
நல்லவா?
அம்மாவுக்கு சாதுவாக யோசனையிலே கிடக்கோ, இந்த சில நேரம் தடுமாறுறீங்களே என்ன?
இல்லை இல்லை,
சரி,
இன்னைக்கு ரூபண்ட பக்குவமா
கறி காய்ச்சி தாரன்னு எப்படி என்று பார்த்து சொல்லுங்க. வேறு லெவல்லாம் இருக்கு முண்டை.
நீங்கள் சவுதியில் காய்ச்சி நீங்கள் கட்டாரில்
ம் ரைட். கொஞ்சம் மூடி ஓட்டு எது வேலைப்பாடு கூட தான் கிடக்கு.
என்ன இதை போடும். வதங்க வதங்க ஒவ்வொன்றா தருவேன்.
கூட போகிறோமா? டக்டடாங் இப்படிங்கோ. ரைட். தக்காளி பழத்தையும் என்ன போட்டு இப்படி வதக்கணுமே.
ஓ
ரைட். கொஞ்சம் பதங்கட்டு. என்ன எனக்கு இந்த ரஜியம் விட இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் தக்காளி பழம் தான் கூட வரப்போ போட.
ஆ அது வதங்கினோன்னு சொட்டா போதும்.
என்ன பொருட்கள் கூட போகுது.
ஒருக்கா அப்படி பிட்டாட்டி எடுத்துட்டு
ரைட்.
காட்டுங்க.
வாங்க ஒருக்கா அம்மா சொன்ன முறைப்படியே பாருங்க. அம்மா சொல்கிறா அப்படியே திட்டிப்பி ஆள் அப்படி எடுக்கட்டான் மற்றவளாம்.
இப்படி பிட்டாட்டி பார்க்கவே ஒரு வடிவாக தான் இருந்தா அப்படித்தான்.
ரைட்
சரி, என்ன இதுக்கு மேலால நாங்கள் ரெசியை போடுவோம்.
ரைட்.
சரி சரி,
யாரும் தேவைன்னு சொன்னா ரூபாட்ட வாங்கோ, வடிவா ரூபா பழக்கி தருவார்.
இப்படிங்கோ போடுங்க. என்ன இல்லை இல்லை, அதுக்குள்ள இப்படியே போட்டால் இவர் அவியத்தானே.
ஏன் நம்ம கொஞ்சம் பதம் கட்டும் இன்னும் கொஞ்சம். ஆ அவியணுமே.
அப்போ அவரும் அவிய கணக்கா வரேன்.
ரைட். அப்படியே போடுவோம் என்ன.
ம்.
ஓ ஓ ஓ
ரைட் ரைட்.
தேவையான அளவு உப்பு போடுங்க.
உப்பு போடணுமே. கீழே கொஞ்சம் பிரட்டி எடுக்க தேவையில்லை.
இல்லை பிறகு அது அதுலேயே அவியும்.
ம், இல்லை கீழான கொஞ்சம் எடுக்க தேவையில்லை. இல்லை தானே
இல்லை இல்லை இல்லை
எல்லாம் போல எரியா தானே சட்டி.
சரியா? என்ன தேவையான அளவு உப்பு.
அண்ணா தேவையான அளவு உப்பு, உப்பு தேவையான அளவு உப்பு. இன்னும் கொஞ்சம் தாங்க.
ம் ஓ என்ன சொட்டு சொட்டு போடுங்க.
காணுமா உப்பு? ஆமாம், உப்போல பார்த்து. ஆ காணுமே.
இன்னும் கொஞ்சம் குறையுங்க.
ரைட்.
காணுங்க.
மூடி வைக்கணுமா கொஞ்சம்?
ஓ மூடணும். தண்ணி நான் எடுத்து வந்தேன் சொட்டு தண்ணி விட்டுட்டு மூடுவோம்.
ஏ தண்ணி விடணும் அப்படியே.
இப்போ நான் அவிஞ்சு கொடுப்பேன். ம் நீங்கள் நில்லுங்க, நான் டக்குன்னு தண்ணி எடுத்து கொண்டு ஓடிக்கா.
அப்போ சரி. அப்போ இப்போ அதாவது வந்து அம்மா வந்து ரேஸ் போட்டிக்கு வந்து ஓடி கொண்டு போட்டா. டக்குன்னு வந்துட்டாவா. ஓடியா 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 ஓடியா.
போத்தலோட இருக்கு.
ரைட். தண்ணி கொஞ்சம் மட்டும் காணுமோ?
ஓ கொஞ்சம் அவியும் அவியறது
ஆமாம், முறையே சரியாக தான் செய்தியே. புறவு கொமன்ஸாக பார்க்கல அது மனுஷன் சரிதானே?
இல்லை எங்கள் அவிய இப்போ விடுங்க தண்ணி என்னன்னு சொல்லிட்டு விடுங்க.
ரைட்.
சரி.
காணுமே.
ஓ இதை அப்படியே பிரட்டி விடுங்க.
இல்லை நீங்கள் காணுங்களா விராட்டி விடுங்க. சரி தானே? ரைட். அதான் ஆடுவேன் அதான் ஆடுவேன் அதான் ஆடுவேன். அந்த வாசனையை பார்த்தீங்களாம்மா? சும்மா அந்த நார்மலாக பிரட்டவே இந்த ஒரு வாசனை, அந்த ஆட்டுறச்சி இந்த வாசனை லைட்டாக வருது பார்த்தீங்களோ?
ம் போட்ட சீர்களும் அப்படித்தான். உண்மைக்குமே நல்லா தான் வெட்டுவேன்.
உண்மையான நாட்டுறச்சி இல்லாமல் வந்து உண்மையான விருப்பம். ஆனால் எனக்கு இருக்கா நாக்
சரி நீங்கள் மூடுங்க, நீங்கள் சமைக்க வந்த வரைக்கும்.
அம்மா கதைக்க விடுறா இல்லை எனக்கு. அதான் அம்மாவில் சில நேரங்களில் பிடிக்காத விஷயம் இருக்கல்லோ, ஒரு மனுஷன் வந்து கதைச்சுன்னு இடையில கதைக்கிறார்.
சரி சரி கதைங்க,
அப்போ உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளை எனக்கு ஆட்டுறச்சி என்றால் ரொம்ப விருப்பம். ஆனால் அப்படி இருந்தாலும் எனக்கு நடந்த ஒரு சில சம்பவங்களை நான் வந்து உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக சொல்ல போகிறேன். எப்படி என்று பார்த்தீங்கன்னா உறவுகளை உண்மையாக எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு மேலே வரும் நாய்க்குட்டி நாய் கடித்தது எனக்கு காலில். அப்போ அதிலேருந்து டாக்டர் சொல்லியிருந்தார், தம்பி நீங்கள் ஒரு கொஞ்சம் காலத்துக்கு நீ ஆட்டிறைச்சியல் எதுக்குமே வந்து நீ சாப்பிடாத, சும்மா நீ இப்போ கோழி இறைச்சியல் அப்படி எதுவும் சாப்பிடு தம்பின்னு சொல்லியிருந்தேன். உண்மையாக அதுலேருந்து எனக்கு அந்த கூலாக ஒன்றுமே நான் சாப்பிட்றது எல்லாமே சரியான குறைவு. ஆட்டிறைச்சி பன்றிறைச்சி அது இதுண்டு நான் உண்மையாக சாப்பிட்றது இல்லை. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், எதுக்குமே நான் வந்து இந்த தவிர்த்து வைக்கிறேன் இல்லை, எல்லாம் நான் சாப்பிடுவேன்னா அதையும் சொல்லிக்கிட உங்களுக்கு உறவுகள் யோசிப்பேன் என்றா பண்டி அது இதுண்டெல்லாம் கதைக்கிற மாதிரிக்கு நான் என்ன இறைச்சியாக இருந்தாலும் நான் சாப்பிடுவேன். உள்ளே சொல்லியிருக்கேன், எந்த எதுக்குமே இல்லை, எல்லாம் ரூபாயும் சாப்பிடுவேன்.
எந்த தடையும் இல்லை.
அதான் கதை.
நாங்கள் அடிச்சேன் என்ன அடிச்சேன் நாங்கள் சாப்பிட்டோம்.
இல்லை இப்போ வந்து டேட் முடிஞ்சுதானே, இப்போ 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சு இது. அப்போ அதனால பரவாயில்ல. நான் இப்போ அதுவும் வந்து இப்போ கிழமையில இல்லாட்டா மாதத்தில் எப்பயும் ஒருக்கா தான் நாங்கள் வந்து சாப்பிட்றோம் நாங்களே.
சேவல் மதியம் 12 மணிக்கு தான் போகும்.
ஓ
ஆனால் இப்போ நேரம் தப்பி போகுது.
அது சேவல் கூடி போச்சு, அதனால விடிய பரம் பார்க்காம மத்தியானம் பார்க்காம. சரி எது நான் நார்மலாக அவங்க சொன்ன பார்ப்போம்மா, கொஞ்சம் தண்ணி இழுக்கட்டுமே.
சரி, ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் நார்மலாக அவிஞ்சிட்டோண்டக்கா பார்ப்போமே.
சமைக்க முதல்ல எனக்கு வாசம் தான் இல்லாம இருக்குது.
அதம்மா கொஞ்சம் வந்து பாருங்க, கொட்டா உள்ளே கொதிக்கிற கொதியே
என்ன ஒரு வாசமா இருக்குது. என்ன
அது அப்படித்தானம்மா. என்னடா எல்லாம் எல்லாம் கொழு.
ஏன் உங்க உடைக்கிறீங்க?
சரி, இப்போ அவிஞ்சோன்னு வந்துட்டேன்.
தட்டு விழ போறேன்.
அதுக்கு இல்லை விழா விழா விழா. இப்போ என்ன செய்யணும்? அடுத்த கட்டா பால் விடணுமா?
நீங்க முதல்ல தூளை போடுங்க.
தூளை போடுவோம், பாலமாக அளவாக விடுவோம்.
ஓ ஓ அதான் தூளை போடுங்க.
கொள்ள கொத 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 கொதண்டு கொதிக்குதப்பா.
பார்க்கவே
தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம் விரும்பினா. வாங்கோ கிட்ட.
இந்த ஒரு கரண்டி காணும்.
என்ன முறை எத்தனை கரண்டி போடணும்? 3.
போடுங்க அள்ளி கணக்க.
ரைட்,
ஒரு சின்ன கரண்டி இங்க கொட்டுங்க கொஞ்சம்.
3
6 7 கரண்டி போடுங்க.
4 5 6 7 8 காணுமா?
9 10 போடுங்க கணக்க.
9. இன்னும் மண்டைக்கு வாயில் வைக்கலா போலாம் கிடக்கு.
இல்லை இல்லை சரியா தம்பி.
10.
ம் இப்படிங்க
என்ன
விரட்டுங்க.
ரைட்,
ஒன்றும் ஆடாது, நீங்கள் பிடிக்க தேவையில்லை.
வரணுமா? வார நீங்களானம்மா செய்வீங்க போடாக்குண்ணா. நீங்களுக்கா எனக்கு இந்த அடுப்பு சரியாக விளப்பு போட பயமாக கிட பார்க்க.
இப்படி உள்ளால இப்படி எடுக்க எடுக்க சரியா.
அது இன்னும் அந்த பழக்கத்தில் வரணும் இல்லை.
நீங்கள் காய்ச்சி தரேன்னு சொன்ன நீங்கள்.
ரைட், ஆமாம், தூள் காணும் அது போலாம் கிடக்கு.
இல்லை இல்லை இப்போ நான் போட்டேன். நீங்கள் இது என்ன சேர வேணுமே.
அது கொஞ்சம் தன்மைக்கு வரணும்.
இல்லை
ரைட் ரைட், ஆமாம், பால் விட தேவையில்லை. மேய்க்கணிக்க இந்த தன்மையாக தான் கிடக்கம்மா.
இல்லைங்க விடுவோம்.
இங்கே பால் விட தேவையில்லைம்மா. அப்படியே நாங்கள் திரட்டி காய்ச்சுவோம்.
சரி, நாங்கள் தேவையான அளவு கொஞ்சம் பால் விடுவோமே.
கொஞ்சம் பால் விடுவோமே.
ம் அப்படியே கலக்காமல் அப்படியே விடுங்க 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 விடுங்க.
அப்போ
அதான் என்ன படந்து வேறு வேற அவிஞ்சு கணக்கே இருக்கு.
அவிஞ்சு வர சரியாக இருக்குமே. காணும் போடக்கா, காணும் காணும்.
ம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தேசி புளியும் புளிஞ்சு வச்சிருக்கேன்னு இப்போ இல்லை இறக்கி
இதை கொஞ்சம் அப்போ இன்னும் அவியணுமா அம்மா?
கொஞ்சம் பாருங்கோ.
இல்லை கொஞ்சம் அது கொஞ்சம் அவிஞ்சொன்னு பார்ப்போம்.
ஆ கொஞ்சம் பார்க்க போகிறீங்களா?
என்ன? ம்,
சரி போடுங்க, நான் கிளாயிட்டு விடுறேன், மூடி விடுங்க.
ஆ சரிதானே.
அப்படியே ம் சரி எல்லாம் போட்டுட்டோம்.
உப்பெல்லாம் போட்டாச்சா மாதிரி? அப்போ கொஞ்சம் கொதிக்கட்டு விடுங்க.
நீங்கள் இறைச்சி இருக்கிறீங்கோ வேன்.
வரைச்சல் எல்லாம் இடிக்கணும். வேலையெல்லாம் சரியாக இருக்கணும். பிறகு எங்கே காணையில் உண்டு எல்லாம் போட்டு வச்சிருக்குங்க.
என்ன வேணாங்க நான் அப்படிங்கோ. இப்போ நான் இடிச்சிருப்பேன், நீங்கள் சமைக்க வந்தாலும் நீங்களும் இடிக்கணும். இதான் பாருங்க,
ஆ, இங்கே இங்கே வேறுங்கோ, சாவனில் பேருங்கோ.
இதுதான் இறைச்சி செட்டக்.
ஆமாம், அந்த பட்டு ஏதோ சாப்பிட்டு பார்க்குறலம்மா. இதம்மா
ஓ இதுதான் கருவாப்பட்டை.
கருவாப்பட்டி
ஓ இதைத்தான் இல்லை நான் தடுமாறினேன். ம் சரி
கருவாப்பட்டி நிற்கா
உரைக்குமே இல்லோ.
ரைட், இதை நாங்கள் இப்போ போட்டோம்ல, இப்படி போட்டு டொங்கு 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 டொங்குன்னு இருக்கோம்.
டொங்கு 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 டொங்கு.
நல்லா தூளாக்கி போட்டு போட சரியா
நல்ல வடிவா தூள அடிங்க, அரை குறை அடிக்காதேங்கோ.
கட்டப்படு தான் பெரும் அம்மா, அதுக்கு யோசிக்காங்க.
உங்கள்ட தைரியத்துக்கு இடிச்சாலே அது தானா இடிபட்டுடும்.
ரைட்,
ஆனா நிலம்தான் இடிய போது உடனே.
நிலநடுக்கம் பிறப்பு போலாம் கிடக்கு.
அது இந்த காலெல்லாம் என்ன நடக்குது.
சச்சின் ஓடியா, சச்சின் ஓடியா, சச்சின் ஓடியாங்க,
ஓடி ஓடி ஓடியா சச்சின் ஓடியா
சச்சின்
வரேன். ஓடி ஓடி ஓடி
ஆள் வேறு வேறு பாருங்க. ஓடியாங்க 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 ஓடியாங்க, ரச்சியா ரச்சியா ஓடியாங்க.
ஓடி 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 ஓடியா
ரைட், இங்கே வந்துட்டுங்கோ.
இருங்கோ.
என்ன செய்யுங்க நீங்கள் அதில்?
சாப்பிட்டு நீங்களோ
சாப்பிட்ட நீங்கள் அங்கே பார்த்து சொல்லுங்க என்ன செஞ்சாண்டு. ஆ
விளையாட்டான கீழே ஓடுங்க. அப்ப என்ன விளையாட்டாம பாருங்க. இது என்ன?
ரைட்,
இது என்ன மண் ஏத்துற டிப்பர்?
ஐயா தூளை தூளை பாருங்க. ஓகேவோட இந்தா ஓகேண்ணா.
ம் பாருங்க, மண் ஏத்துற டிப்பர் வந்து நிற்கிறது. புல்டோசர் இல்ல, அந்த வீடுகள் இடிக்கிறது என்ன
தச்சு அடிச்சு காட்டு. ஆ டாங்கு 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 அடிங்க. டாங்கு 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 டாங்கு. கையெல்லாம் போகுது காணுமே. ஓகே, இப்போ இடிச்சு முடிஞ்சுதானே. நம்ம ரஜி தரா கொஞ்சம் அவங்க ஒன்று போடுவோம் கடைசியா.
போடணும். ஆனா அவஞ்சிட்டு பார்ப்போமே, எல்லாம் குயிக்கா செய்வோம்.
பாப்போம் இருக்கா உங்களுக்கு? அலுவா கிடக்கு போட சரியான உஷாராக தான் கிடக்கு. மனுஷன் வேத்துல உங்களுக்கு. ஆ அட்டச்சா.
மண்ணேத்த போடுவோம்
ரைட், ஆமாம் கிட்ட வந்து பாருங்க.
தூக்குறதா
தூள் காணாத போல அம்மா.
அது பார்த்தீங்களா? இல்லை இது காணும் இந்த ஓ இல்லாட்டி சொல்லிட்டு போடுவோம்.
ஆ நான் நினைக்கிறேன் தூளை சொட்டு போட்டுட்டு நல்லா வத்தோணும் அம்மா.
ம் சரியா?
என்ன இப்போ எங்களுக்கு மட்டும்தானே இப்போ நல்லா வத்தோணும் அம்மா.
ம் ஓ
நான் நினைக்கிறேன் பால் கொஞ்சம் கூட தான் போட்டுட்டான் போடா.
இல்லை தூள்கள் அவியத்தானே வேணும்.
கொஞ்சம் வத்தினோன்னு போடுவோம். ம் தூள் கொஞ்சம் போட்டு
இப்போ தூள் போடுங்க. ம்
வாயில் வைக்கல தான் பெற போட ஒரே தூளாக தான் கிடக்கு.
இல்லை இல்லை போடுங்க. அது சட்டியை பார்க்கத்தானோ சின்னன் மாதிரி என்ன சொல்லிட்டு போடுங்க.
காணுமோ?
சரி,
ரைட்,
அப்போ இங்கே இந்த சின்ன கரண்டியால் 12 கரண்டி தூள் என்ன
அது தூளுவல் உப்புவல் வந்து இப்போ நார்மலாக வந்து சமைக்கிறவம்மா அளவாக போடுவினம் தானே.
பார்த்து பார்த்து போடுவேன். ம் அளவா சஜி மட்டும் தொகப்புட்டு நீங்களோ? ஆ
கொஞ்சம் கொஞ்சம் அவிஞ்சொன்ன பார்ப்பேன். அவிஞ்சொன்னு தான் ரஜ்ஜத்தை போடணும்.
தேசி புளியும் பஜ்ஜி சரக்கும் அவிஞ்சு இறக்கி.
அந்த ரஜ்ஜி சரக்கும் தேசி புளியுமோ? உப்பை போடக்கூடாது, உப்பை போடக்கூடாது.
ஓ இறக்க நாங்கள் நிப்பாட்டிட்டு போட. சரி இப்போ ஒன்றுமே போட வேண்டாம்.
ரைட், அப்போ மூடி விடுவோம் வேணா.
ஆமாம்
ரைட், எனக்கு கொஞ்சம் நல்லா அவிஞ்சாக்கப்புறம் பார்ப்போமா. ஓ வேறு லெவல், வேறு லெவலா அந்த மாதிரி தான் இருங்க.
புடி ஒத்திட்டுது.
கலரை பார்த்தீங்களே, நீ நிப்பாட்டுவேன்.
சுவிட்சு நிப்பாட்டுங்க. ஆமாம்
ரைட், ஆஃப் பண்ணியாச்சு. என்ன மிஸ் பண்ணுது?
இல்லை இல்லை சரி இந்தாங்க தேசி புளி.
பாருங்க பாரு, நாளை கொஞ்சம் திரட்ட வேண்டாமா?
இதை போட்டுட்டு பிறடலாம் தான்.
ரைட், ஓ மேண்ணே உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் மூளை வேலை செய்யுது.
இந்தா முதல்ல காட்டிட்டு என்ன
ஏ நான் புளிஞ்செல்லாம் வச்சுட்டீங்களே. நான் பூரா காட்டுறீங்களே. இங்கே பாருங்கோ, தேசிக்காய் புளி விட்றத இப்படியே.
ரெண்டு தேசி புளி விட்டுருக்க புளி கூடினா தெரியும்.
ரைட், அது பிரச்சனை இல்லை. எல்லாம் கள்ளிவள்ளி.
நீங்கள் இடிச்ச
வேறு என்ன?
என்ன இடிச்ச
ரச்சி சரக்கு பட்டை தூள் இங்கே பாருங்கோ. ஓகே, போடுவோம் அப்படியே. என்ன கிட்ட பாருங்கோ.
போடுங்க போடுங்க. கறியை பார்க்க அப்படி ஒரு ரதம். நான் பிரட்டுட்டுமே பார்க்கவே ஆசையாயிரு.
ஓ, கடுமையாக ஆசைப்படக்கூடாது இல்லை.
அது மூடுங்க சொல்லுறேன்.
அது ஏனம்மா?
அது அப்படியே மூடுங்க சொல்கிறேன், மூடுங்க.
ரைட்
அப்படியே கீழே இறக்கி ஒரு காட்டுங்க. ஒரு
ரைட் ரைட் ரைட்.
பிடிப்பீங்களோ?
ஏதாவது திருப்பி காய்ச்சிறானே.
வேணுங்க. மண் சட்டி மற்ற சட்டி நம்ம சரி சொல்லுங்க.
நல்ல கலராக தான் கிடக்கு பிள்ளையான. இங்கே பார்த்தியலே
ம் சரி நான் போட்டு சாப்பிட்டு டெஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
கடா கட்ட மூடி. வேறு எது இல்லை, எது நான் கண்ணாப்பியா கிடக்கு.
அது வேறு மேனண்டா இருக்கும் தானே கறி.
ரெண்டு துண்டை சாப்பிட்டு பார்ப்போம். ரைட்,
என்ன
சுடுவதில்லை. ஐயோ கடவுளே.
உப்பு கூடிட்ட புளி கூடிட்ட இல்லாட்டி
சரி, அப்படி வேணாம்.
ரெண்டு தேசி புளி விட்டேன் நான் ரெண்டு.
மறுபடி உண்மையா நல்லா தான் கிடக்கா.
அது இப்போதானே தேசி புளி விட்டது.
அம்மா சாப்பிடுவாங்க. ம்
சில நேரம் அது வரும்.
ம் ஓமா, அடுத்த நல்லா கிடக்கு.
அது அதை கொஞ்சம் பிரட்டி வரணும்.
ஓகே, உண்மையாக வேறு லெவலுக்கு அம்மா சமைச்சிருக்கா. சட்டப்படைக்கா உண்மையாக உள்ளே இருக்கணும் தேசிக்காய் புளி என்னோட கொஞ்சம் நார்மலாக புளிஞ்சு விட வேறு லெவலுக்கு கேட்கும். உண்மையில் எங்களோட முறைப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைட்டாக செஞ்சு பாருங்க, வேறு லெவலுக்கு இருக்கும். அது உண்மையில் வந்து இப்போ பொதுவாக எல்லாருக்குமே வந்து சமைக்க தெரியும் தானே.
சமைக்க தெரியும். அங்கந்த முறையின்படியும் நாங்கள் சமைச்சது மாதிரி பார்க்குற உறவுகள் விரும்பினா செய்து பாருங்கோ, எப்படி வருதுன்றதை பார்த்துட்டு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. நீங்கள் செய்தது சரியா புள்ளியா?
அப்படியே நாங்களுக்கா தம்பி வந்துருக்கா, தம்பியும் இருக்கா, ரெண்டு ரச்சி துண்டு கொடுத்தாக்கா அப்படின்னு பா. தம்பி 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 ஆட்டோ ஜீவா.
அது கேட்காம போகிறேன். வேலையாளியில் வந்து சாப்பிட.
இப்போ தான் சாப்பாடு டைமுக்கு தான் வந்துருக்கான். வேலோடு பண்ணால் வர வைக்கப்படுறார். இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும் உறவுகளே. என் தவறுகள் இருந்தால் மன்னிச்சு கொண்டு எங்கள்ட வீடியோவுக்கு புதுசாக வாரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்க்க நீங்கள் தர ஆதரவாக இருக்கும். உண்மையில் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணால் விடாங்க, அதான் எங்களுக்கு பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும்.
மற்றது உண்மைக்கும் மகன் முதலே சொல்லியிருப்பார், வேலை காரணங்கள் சூழ்நிலைகளால் நாங்கள் பதிவுகள் போடல. எவருமே உறவுகள் எங்களை நேசித்து பார்க்குறது கூட. இப்போ நீங்கள் அன்றைய தினம் கண்டோசு பார்க்கலன்னோ நாங்கள் அப்படி தவறாக நினைக்கல. கண்டிப்பாக நீங்கள் தர ஒரு ஒத்துழைப்பு தான் எங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம்.
கண்டிப்பாக கட்டாயம் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாமா?
அதான் சாப்பிடுவோம், தந்தப்பா தான் சாப்பிட்டு பார்த்துருப்பேன்.
ரைட்
அதனால் ஒவ்வொரு உறவுகளும் எவ்வளவு தவறுகள் இருந்தாலும் அதை இதாக நினைத்து எங்களுடைய வீடியோ பதிவுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கோ. அதனால் நாங்களும் வளரலாம். இவ்வளவு தான் நான் சொல்ல வேண்டிய கருத்து.
ரைட். அம்மா கணக்கு காய்க்க மாட்டான், முண்டோடு சாப்பிட்டு பாருங்க. நான் கறி காய்ச்சினா எப்படின்னு பாருங்க.
அதுக்காண்டி தான் கேட்டேன் நான்.
ரைட், இந்தாங்க இது சுடா, இந்த ரச்சி இது சுடாமா சுடக்கூடாது சொல்லி கிடக்கு.
சுடுவதில்லை.
ரைட், ஒன்று சாப்பிடுவா சொல்லுங்கக்கா. ஆ வேலை
ஏன் தம்பி தேசி புழு காணான்னு போய் சொன்னேன் நீங்கள்.
வேணாமா.
உண்மைக்குமே எல்லாமே ஏன்டா ரெண்டு தேசி புளி ஒன்றா இதை கொண்டு கொஞ்சம் பெருசு ஒன்று செய்த எல்லாமே கணக்கு. இனிமேல் நாங்கள் தேசி புளி விடுவோமா இருந்தால் புளிக்கும். இது கணக்கு. அந்த தக்காளி பழம் போட்டதில்லை.
சரி ஓகே, சரி ஓகே உறவுகளே, உண்மையாக குத்தரிசி சோறோட சாப்பிட போகிறோம். இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் கட்டாயம் நீங்கள் நாளைக்கும் ஒரு வீடியோ ஒன்றை எதிர்பார்க்கலாம். வீடியோ போடுவோம். முடிச்சுக்கொள்கிறோம். பாய் பாய் பாய்.